உறுப்பினர் பிரகாஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் பி எஸ் சிம்மசந்திரம் ஊராட்சி சிந்தலதொட்டி, கே என் ஊராட்சி எழுவுப்பள்ளி, அதே போல படதேப்பள்ளி ஊராட்சியில் கனிமங்கலம் ஆகிய மூணு கிராமங்களுக்கு இதுவரை பேருந்து வசதி இல்லை. அங்கே முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே பள்ளிக்கு பள்ளிகள் அஞ்சாம் வகுப்பு வரை மட்டும்தான் பள்ளிகள் இருக்கிறது. மேல் படிப்பு செல்ல வேண்டும் என்று சொன்னால் பாகலூர் அல்லது பேர்க்கை செல்ல வேண்டும். ஐந்து கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நடந்தே செல்ல வேண்டிய சூழ்நிலை மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த மூணு கிராமங்களுக்கு பேருந்து வசதி வழங்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டு அமர்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் பிரகாஷ் அவருடைய கோரிக்கையை ஏற்க- ஏ- ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே அவருடைய தொகுதியில் பல்வேறு வழித்தடங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாநிலத்தின் எல்லைப் பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியில் அவர் ஏற்கனவே பல்வேறு வழித்தடங்களை நீட்டிப்பு செய்து பெற்றிருக்கின்றார். இவற்றையும் முழுமையாக விவரமாக எழுதி கொடுத்தால் குறிப்பாக பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு, கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு போதிய பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அறிவுரை. எனவே அவருடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.